வடக்கு வாசல் தங்கவேல் அதன் பின்பு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். புறத்தின் ஊடாக
அந்த நிகழ்வை
nallur kandaswamy கோவில் மாலை திருவிழா எப்படி இடம்பெறுகிறது. முதலாம் நாள் வீதிகளை சுற்றி வரப்போகின்றோம். சுவாமியை என்ன வாகனத்தில் கொண்டு வருகின்றார்கள், அலங்காரங்கள், மாலை அலங்காரங்கள் எப்படி இருக்கும், சுவாமியினுடைய சாத்துப்படி அலங்காரங்கள் எப்படி இருக்கும், ஒவ்வொரு ஒரு வீதிகளிலும் என்னெல்லாம் இடம்பெறுகிறது, முதலாம் நாள் எப்படி என்கின்ற நீங்கள் அதாவது முழுவதுமாக பார்க்கக்கூடிய வகையிலே நான் எடுக்க போகின்றேன் இந்த ஒரு காணொலியை. vithudot YouTube சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த காணொலியை பாருங்க. இன்றைய தினம் நாங்கள் வடக்கு வாசல் வீதியினூடாக நல்லூர் கந்தசுவாமி கோயிலுக்கு வரப்போகின்றோம். இன்றைய தினம் வடக்கு வாசல் பகுதியினூடாக நல்லூரினுடைய வடக்கு வாசல் வீதியினூடாக நாங்கள் செல்ல போகின்றோம். நீங்கள் பார்க்கிறது புதிதாக அமைக்கப்படுகின்ற வடக்கு வாசலில் இருக்கின்ற அந்த வளைவு. செம்மணியில் இந்த வளைவை பார்த்திருப்பீர்கள். அதுபோல ஒரு வளைவு ஒன்று இங்கே செய்து கொண்டிருக்கின்றார்கள். வேலைகள் எல்லாம் இப்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்றைய நாள் மாலை நேர திருவிழாவுக்காக வடக்கு வாசல் வீதியினூடாக அடியவர்கள் சென்று கொண்டிருக்கின்றார்கள். அடியவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். வடக்கு வீதியினூடாக நாங்களும் இப்பொழுது சென்று கொண்டிருக்கின்றோம். இன்றைய நாள் சுவாமி எப்படி வெளிவீதி உலா வரப்போகின்றார், வீதிகளை சுற்றி எப்படியான விடயங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லி காட்சிகள் தருவேன். கண்டிப்பாக முழுவதுமாக பார்க்கக்கூடியது மாதிரி அந்த காட்சிகள் இருக்கும் என நான் நம்புகிறேன். வடக்கு வாசல் வீதியில் அமைக்கப்பட்ட பந்தல். நல்லூரினுடைய மேற்கு வீதியால் வந்தால் இந்த வீதிக்கு நீங்கள் வரலாம். இதிலே குபேரவாசல் கோபுரம் ஒரு நல்ல ஒரு விசேஷமான ஒரு விடயம், பார்ப்பதற்கு அவ்வளவு அழகாக இருக்கும். இந்த வீதி வழியாகத்தான் நாங்கள் இப்பொழுது உள்ளே செல்ல போகின்றோம். பாருங்க, சுவாமி வருவதற்கு முதல் இந்த வீதிகளிலே நிறகுடம் குத்து விளக்கெல்லாம் வைத்து இனி தயாராவார்கள். இப்பொழுது இந்த வீதி தயாராகி கொண்டிருக்கிறது. வடக்கு வாசல் வீதி எப்படி இருக்குன்னு பாருங்க. ஒவ்வொருவரும் மண்டபப்படிகளை வந்து வைத்து கொண்டிருக்கின்றார்கள். நிறகுடம் குத்து விளக்குகளை வைத்து மாலை நேரத்தில் சுவாமி சுற்றி வரும் பொழுது இந்த இடமே அப்படி இருக்கும். எல்லாம் நீங்க பார்க்க போறீங்க. நேரம் மாலை நேரம் 5:46. உள்ளே வசந்த மண்டப பூஜைகள் இப்பொழுது இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நேரத்திலே நல்லூர் கந்த சுவாமி கோயில் எப்படி இருக்குன்னு பாருங்க. நாங்கள் இப்பொழுது தேர்முடி மண்டபத்துக்கு அருகிலே இருக்கின்றோம். முதல் நாள் மட்டுமல்ல, திருவிழா முடியும் வரை நிறகுடம் குத்து விளக்குகள் இப்படி வீதிகளை சுற்றி வைப்பார்கள். 5:57. இன்னொரு 3 நிமிடத்திலே சுவாமி வெளிவீதி உலா வரப்போகின்றார். அதுக்கு முதல் ஆலயத்திலே பூஜை செய்கின்ற ஆலய குருக்கள் எல்லோருமே பச்சை நிற ஆடை அணிந்து வந்திருக்கின்றார்கள். இன்றைய நாள் சுவாமி பச்சை நிறத்திலே வெளிவீதி உலா வருவதையும் நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும்.
தவில் நாதஸ்வரம் முழங்க இன்றைய தினம் நல்லூர் கந்த சுவாமியார் முதலாம் நாள் எப்படி வெளிவீதி உலா வர போகின்றார் என்று சொல்லி பார்க்க போகின்றோம். சரியாக மாலை நேரம் 6 மணிக்கு சுவாமி வெளிவீதி உலா வருகின்ற காட்சியை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். தங்கச் செங்கோல் முதலிலே வெளியே வருகின்ற காட்சியை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். முருகப்பெருமான் வள்ளி தெய்வானை சமேதமாக எழுந்தருளில் இருக்கின்ற அற்புத காட்சியை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது சுவாமி மெதுவாக வெளிவீதி உலா வந்து கொண்டிருக்கின்றார். மாலை நேரம் நல்லூர் கோபுரத்தோட இன்றைய நாள் வெளிவீதி உலா வந்திருக்கும் முருகப்பெருமானையும் வள்ளி தெய்வானையும் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கிழக்கு வாசல் வீதியிலிருந்து இப்பொழுது முருகப்பெருமான் தெற்கு வாசல் நோக்கி நகர்கின்ற அற்புதமான காட்சியை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். இன்றைய தினம் சுவாமி வெள்ளி மயிலே எழுந்தருளி இருக்கின்றார். காலை நேர திருவிழா, அதாவது கொடியேற்றம் இன்றைய நாள் தங்க மயிலும் பிள்ளையார் தங்க எலி வாகனத்திலும் வள்ளி தெய்வானை அன்னப்பட்சி வாகனத்திலும் இன்றைய தினம் எழுந்தருளியிருந்தார்கள். மாலை நேர திருவிழாவில் வழமையாக மாலை நேரத்தில் தான் இப்படி வெள்ளி மயிலிலே எழுந்தருளுவது வழக்கம். அடியவர்களுக்கு பிரசாதங்கள் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இன்றைய தினம் பச்சை வர்ண குடை தங்க திருவாசியினோடு வள்ளி தெய்வானை பச்சை நிற ஆடையிலே பச்சை மற்றும் வெள்ளை மலர் மாலையில் வெளிவீதி உலா வந்திருக்கின்ற அற்புதமான காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதே போல முருகப்பெருமான் பச்சை மற்றும் வெள்ளை மாலையோடு எப்படி பாருங்க, சாத்துப்படி வேலைகளை பாருங்க, அது சொல்ல வார்த்தையே இருக்காது. பாரம்பரிய நகைகளோட தங்கவேல் ஜொலிக்கிறது.
இப்பொழுது நல்லூர் கந்த சுவாமியார் தெற்கு வாசல் கோபுரத்தை அடைகின்ற அற்புதமான காட்சி.
ஆடும் பரி அழகான நடமாடுகின்ற மயிலின் மேலே சேவல் கொடியுடனே வருபவனே பாடும் பணியே பாடும் பணியே உன்னை பாடுகிற பணியே உன்னை பாடுகின்ற பணியே எனக்கு நீ அருள்வாய். கயமாமுகனை தெருவில் சாடும் தனியானை சகோதரனே கணபதியினுடைய சகோதரனே கணபதியின் சகோதரனே கயமாமுகனை போர்க்களத்தில் வென்றவனே ஆடுகின்ற மயிலின் மீது வருபவனே சேவற்கொடியுடையவனே அடியேனுக்கு பாடும் பணியே பணியாயருள்வாயாடும் பரிவேலணி வேலன பாடும் பணியே பணியாயருள்வாய் தேடும் கயமாமுகனை செருவில் சாடும் தனியாலை சகோதரனே.
இன்றைய நாள் சுவாமியை பாருங்க, இவ்வளவு பக்தர்கள் திரண்டு அப்படியே முன்னாலே சென்று கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி, அதுபோல சுவாமியினுடைய அழகை வர்ணிக்க வார்த்தையே இல்லை. வெள்ளி மயில், அதனுடைய வேலைப்பாடுகளை பாருங்க. சுவாமியை காவுகின்ற அடியவர்கள் செந்நிற சால்வை அணிந்திருக்கின்றார்கள், வெள்ளை வேஷ்டி அணிந்திருக்கின்றார்கள். அதுபோல முன்னாலே ஆலய குருக்கள் சென்று கொண்டிருக்கின்றார்.
சுவாமிக்கு அருகில வந்து ஷர்ட்டுடன் நிற்க முடியாது பாருங்க. இலங்கை போலீசார் கூட ஷர்ட் இல்லாமல் தான் கடமையிலே நிற்க வேண்டும். அதுபோல ஏராளமான சுற்றுலா பயணிகள் வந்திருக்கிறார்கள். வியந்து போய் இன்றைய தினம் நல்லூர் தரிசனத்தை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். சுவாமி ஒவ்வொரு ஒரு வீதியிலேயும் செல்கின்ற பொழுது பக்தர்கள் பூத்தூவி இதிலே நிறைகுடம் புத்து விளக்கெல்லாம் வைத்து பிரசாதங்களை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். இப்பொழுது மேற்கு வாசலில் இருந்து வடக்கு வாசல் நோக்கி சுவாமி திரும்புகின்ற காட்சியை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். வடக்கு வாசல் கடந்தவுடன் சாமரம் வீசுகின்ற அற்புதமான காட்சியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இந்த சாமரம் வீசுகின்ற பொழுது ஒரே சமச்சீர் முறையிலே இந்த சாமரத்தை வீசுவார்கள். சுவாமி செல்லுகின்ற பொழுது பின்னாலே அடியவர்கள் தேவாரம் திருப்பதிகங்களை படித்துக் கொண்டு வருகின்றார்கள். வடக்கு வாசல் வீதி இது ஒரு அன்னதான மடம் பாருங்க. நாங்கள் வரும் பொழுது இந்த வீதியால் தான் வந்திருந்தோம். இந்த வீதி இப்பொழுது எப்படி இருக்கிறது என்று பாருங்கள். சுவாமி இப்பொழுது வடக்கு வாசல் இருந்து கிழக்கு வாசல் திரும்புகின்ற காட்சியை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த இடத்திலே ஒரு மிருதங்கத்தின் ஊடாக ஒரு தாள இசை ஒன்று இசைப்பார்கள். அடுத்தடுத்த காணொளிகளில் நான் முழுவதுமாக தருகிறேன்.
2025ஆம் ஆண்டு நல்லையம்பதி பெருமானுடைய மகோத்சவம் மிகவும் சிறப்பாக இன்று முதலாவது நாள் கொடியேற்ற வைபவத்துடன் ஆரம்பமாகி பெருமான் இன்று காலையிலே மூசிக வாகனத்திலே விநாயகப் பெருமானும் வள்ளி தெய்வானை சமேதராக வீட்டிலிருந்து அன்னப்பச்சியிலும் முருகப்பெருமான் வேல்பெருமான் மயில் வாகனத்திலும் வருகிறது. அந்த கொடியேற்ற உற்சவம் காலையிலே நடைபெற்றது. இப்பொழுது பெருந்திரளான அடியவர்கள் புடைசூழ அங்கே வேற்பெருமான் மயில் வாகனத்திலும் வள்ளி தெய்வானை சமேதராக தெய்வானை சமேதராக சக்திகள் இருவரும் அன்னப்பட்சி வாகனத்திலும் அடிவர்களுடைய தோளிலே மிதந்து வருகின்றனர். அது மட்டுமல்லாமல் பாடசாலை மாணவர்களுடைய பஜனை நிகழ்வுகள் இங்கே தொடர்ந்து வருடா வருடம் நடைபெறுகின்ற அந்த பஜனை விளைவுகள், 12 திருமுறை ஓதுதல், கந்தர் அனுபூதி ஓதுதல் போன்ற நிகழ்வுகள் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன.
6:39 ஆகிறது. சுவாமி இப்பொழுது கிழக்கு வாசலை நிற்கின்ற அழகான அற்புதமான காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். சுவாமி கிழக்கு வாசலுக்கு வந்தவுடன் எனது நாதஸ்வர மீள தாளங்களோட ஆலய குருக்கள் அப்படி அழைத்து வரப்படுவார். சுவாமியினுடைய வெளிவீதி உலா முடிந்ததுக்கு பிறகு சுவாமி மெதுவாக உள்ளே செல்கின்ற அற்புதமான காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். மாலை நேரம் 6:44 சுவாமி இன்றைய தினம் உள்ளே செல்கின்றார். சுவாமி உள்ளே சென்றதும் பக்தர்களை பாருங்கள். ஏராளமான பக்தர்கள் ஆலயத்துக்கு முன்னிலே திரண்டு நிற்கின்றார்கள். வெளி வீதி உலா சுற்றிய சுவாமி இப்பொழுது வசந்த மண்டபத்தை நோக்கி செல்லுகின்ற காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது பூஜைகள் முடியவில்லை. இங்கே ஒரு அந்த ஓமகுண்டம் இருக்கிறது, அதிலே தான் அந்த பூஜை முடிவுறுத்தப்படுகிறது என்று சொல்லி ஒப்புவிப்பார்கள். இது 2 வருடத்துக்கு முதல் நான் 2 வருஷமாக காணொலி எடுக்கிறதால இங்கே வந்திருந்த ஐயா கூறியிருந்தார். இதுதான் அந்த இடம். ஆலய குருக்கள் அனைவரும் இப்பொழுது அனைவரும் வருவார்கள் இந்த இடத்திலே. சுவாமி வசந்த மண்டபத்துக்கு சென்றதன் பின்பு அனைத்து ஆலய குருக்களும் இப்பொழுது வருகின்ற அற்புதமான காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
இந்த இடத்திலே மந்திரங்கள் ஓதி மலர் தூவி தீபம் காட்டியதுக்கு பிறகு இன்றைய நாள் பூஜைகள் வந்து முடிவடைகிறது. நன்றி மக்களே. நாளையும் இதே மாதிரி ஒரு காணொலியை சந்திப்போம். அடுத்த காணொலியில் உங்களை நான் சந்திக்கும் வரை என்றும் உங்கள் அன்பான vithudot. தொடர்ந்து 25 நாட்கள் காணொலியும் என்னுடைய யூடியூப் தளத்தில் வரும். மறக்காம பாருங்க.